Hi
Hi
baby, பாத்தியா? இது எல்லாமே என்னால தான் நடக்குது.
Sneha, நீ ஒரு பிளான் போட்டு அது ஒர்க் அவுட் ஆகாம இருக்குமா என்ன? உன் பிளான் எல்லாமே சக்சஸ் தானே ஆகும்.
ஆமா ஆமா, கரெக்டா சொன்ன விவேக். அவங்க ரெண்டு பேரையும் பாத்தியா, ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க.
ஆமா ஸ்னேகா, நான் இது வரைக்கும் ராஜா ஒரு பொண்ணு கூட இவ்ளோ கம்ஃபர்டபுளா பார்த்ததே இல்ல. அவன் அந்த பொண்ணு கிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளாவே இருக்கான்.
நான் சொல்றேன், கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ள கனெக்ஷன் ஆக போகுது. நம்ம நினைச்ச மாதிரி நடக்க போகுது.
Oh, you know what, நீ என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் எப்படி என்னோட லைஃப் கலர்ஃபுல்லா ஆச்சோ, அதே மாதிரி இந்த பொண்ணு ராஜோட லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் ராஜோட லைஃபும் இன்னும் கலர்ஃபுல்லா ஆகணும். Oh sorry sorry sorry.
It's okay Mister Raj. இவன் என்ன பண்றான்? கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணி பின்னாடி உள்ள பொண்ணு சைட் அடிச்சிட்டு இருக்கான். அதுவும் ஒய்ஃப் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே. இவன Vivek, stop the car.
ஏமா ஸ்னேகா, என்னாச்சு? நம்ம வர வேண்டிய ஹோட்டல் இன்னும் வரவே இல்லையே, அதுக்குள்ள காரை ஸ்டாப் பண்ண சொல்ற?
Vivek, I say stop the car. Wait, என்னாச்சு உங்களுக்கு? திடீர்னு எதுக்கு காரை ஸ்டாப் பண்ண சொல்றாங்க? நம்ம போக வேண்டிய ஹோட்டல் வரதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கே, அதுக்குள்ள எதுக்கு ஸ்டாப் பண்ண சொல்றாங்க?
ஸ்னேகா என்னம்மா ஆச்சு? ஏமா திடீர்னு காரை ஸ்டாப் பண்ண சொல்ற?
ஏய் விவேக், நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ பண்றதெல்லாம் பக்கத்துல உட்கார்ந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஐயோ நேகா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கமா.
நான் உன்கிட்ட எந்த எக்ஸ்பிளனேஷனும் கேட்க விரும்பல, காரை நிறுத்து.
சரி ஓகே.
உன் கூட வந்தால என் புத்தி என்ன செருப்பாலே அடிக்கணும்.
ஐயோ ஏய் ஸ்னேகா நில்லுமா. ராஜ் ஒரு டூ மினிட்ஸ் உள்ளே இரு, வந்துடுறேன். திரும்பி ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி போ போ, கோச்சுக்கிட்ட அப்படியே நடந்து வீட்டுக்கு போயிட போறா, சீக்கிரம் போய் சமாதானப்படுத்து போ. ஓகேடா ஓகேடா. ஏய் ஸ்னேகா நில்லு ஸ்னேகா. இவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே இப்படிதான்.
இந்த ஆம்பளைங்க எல்லாருமே இப்படிதான்.
ஐயோ ஸ்னேகா ஸ்னேகா நில்லுமா, காருக்குள்ள வாமா ப்ளீஸ்.
என்கிட்ட பேசாத விவேக், என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? நான் அந்த பொண்ணு ராம்காக கூட்டிட்டு வந்தா நீ வந்து ஃப்ரண்ட் மிரர்ல பின்னாடி உட்கார்ந்து அந்த பொண்ணு சைட் அடிச்சிட்டு இருக்கியா? எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு பாத்தியா? உன்னை விட எனக்கு எல்லாம் உன்னை பத்தி நல்லா தெரியும்.
Oh God, disgusting. ஐயோ ஸ்னேகா, நான் அந்த பொண்ணை பார்க்கலமா. நான் மிரர் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி எவ்வளவு ஒர்க் ஆகுது, இந்த பொண்ணு ராஜுக்கு செட் ஆவாளா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களா அப்படின்னு தான் நான் பார்த்தேன். அந்த பொண்ணை மட்டும் நான் பார்க்கல, புரியுதா?
திரும்பி திரும்பி எனக்கு காது குத்தாத, எனக்கு ஏற்கனவே குத்தியாச்சு. உன் கூட பன்னெண்டு வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கேன், எனக்கு தெரியாது நீ எப்படி, உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி, ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி நீ வலிவன்னு எனக்கு தெரியாது பாரு. அந்த பொண்ணை அப்படியே திங்கிற மாதிரி பாக்குற. உன் வைஃப் உன் வைஃப் நான் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன், என்ன வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பாக்குறல, என்கிட்ட பேசாத, நான் போறேன்.
ஐயோ ஸ்னேகா, ஸ்னேகா நில்லுமா.
போடா, அப்படியே அந்த பொண்ணு பின்னாடியே போயிரு.
அட இவள வச்சுக்கிட்டு, ஐயோ ராஜ வேற தனியா விட்டுட்டு வந்துட்டேனே, என்ன பண்றான்னு தெரியலையே. அவன் கூட போறான், முதல்ல இவள சமாதானப்படுத்தணும். ஏ செல்லம் தங்கம் நில்லுமா. இவனுக்கு ஒரு பொண்ணை செட் பண்ணி விடுறதுக்குள்ள நான் டிவோர்ஸ் வாங்கிடுவேன் போலயே.
இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க? But it's really cute no? முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அப்புறம் சண்டை போட்டுக்கிறாங்க, குட்டி குட்டி சண்டை, அதுக்கப்புறம் சமாதானம் ஆகணும். எவ்வளவு கியூட்டா இருக்குல்ல உங்களை பார்க்கும்போதே. வாவ், என் கூட இந்த கார்ல தனியா இருக்கிறது ரொம்ப ரொமான்டிக்கா இருக்குல்ல.
அது அது
ஆக்சுவலி உங்க கம்பெனி இவ்ளோ ப்ராஃபிட்டபிளா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒன் இயருக்கு கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடைக்குதாமா?
Yeah, actually that's true. என்ன மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ஒன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட்ன்றது ஆக்சுவலி சின்னது தான்.
எஸ் I know. அதுக்காக தான் நான் உங்க கூட டேட் பண்றதுக்காக இன்னைக்கு வந்திருக்கேன். உங்களை பார்த்த உடனே நான் டோட்டலா ஃபிளாட் ஆயிட்டு தெரியுமா?
ஓ அப்படியா? Okay okay. Wait wait wait, அவங்க கூட நம்மளும் போனா நல்லா இருக்குமே. நம்மளும் இந்த ரெஸ்டாரண்ட் குள்ள போலாமா ப்ளீஸ்? நீங்க வர்றதுன்னா வாங்க, நான் போறேன், பை.
ஹே ராஜ், ராஜ் நில்லுங்க. சரி நானும் வரேன், நில்லுங்க.
ஹே எம்மா ஸ்னேகா நில்லுமா ப்ளீஸ்.
பின்னாடி வராத, போடா.
ஐயோ ப்ளீஸ்மா நில்லுமா.
ஓ என்ன அவங்க இடிச்சிட்டு ஒரு சாரி கூட சொல்லாம போறாங்க, என்ன ஆளுங்களோ ச்சே.
How can I help you, ma'am?
Table for four people please. What, four பீப்பிளா?
Please wait, ma'am. Let me check and come you later.
Okay, four டேபிளா? Four table எதுக்கு? நம்ம மூணு பேர் தானே வந்திருக்கோம். அப்ப நீ த்ரீ டேபிள் புக் பண்ணிருக்கலாமே. அனு அது வந்துட்டு not again Priya. திரும்பி ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு தெரியாம பொண்ணு பாக்குற வேலையை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க, என்னைய பாக்குறதுக்கு எவனாவது வரானா? அது அது வந்து அனு. ஸ்டாப் it Priya. நீ எப்படி என்கிட்ட எதுவுமே சொல்லாம நீ இந்த மாதிரிலாம் பண்ணலாம்? என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லிருக்கணுமா இல்லையா? சொல்லியிருந்தா மட்டும் நீ வந்திருப்பியா? கண்டிப்பா நீ வந்திருக்க மாட்டல, அதனால தான் சொல்லாம பண்ணோம். சொல்லாததுனால தானே நீங்க வந்த.
Please come, ma'am. Your tables are ready.
Okay, thank you. வா அனு போலாம். நோ, நான் எங்கேயும் வரமாட்டேன். ப்ளீஸ் அனு, உனக்காக கஷ்டப்பட்டு இந்த மீட்டிங் நாங்க செட் பண்ணிருக்கோம். ப்ளீஸ் எங்களுக்காக வச்சு வாயேன் ப்ளீஸ். என்னமோ பண்ணுங்க.
இங்க பாரு பிரியா, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இப்படி நீங்க பண்றனால எல்லாமே நடந்துரும்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பா எதுவுமே நடக்காது. ஹம், ஆரம்பிச்சிட்டியா? இன்னும் ஆளை பார்க்கவே இல்லை, அதுக்குள்ள எதுவுமே நடக்காது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கு என்னன்னு தெரியல அண்ணு, இன்னைக்கு நாளே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. உன் லைஃப்ல முக்கியமான ஒருத்தரை இன்னைக்கு நீ மீட் பண்ண போற. அவர்னால உன்னோட லைஃபே ரொம்ப கலர்ஃபுல்லா மாற போகுது. அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எல்லாரும் எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஆ எக்ஸ்கியூஸ் மீ, டேபிள் புக் பண்ணியிருந்தோம். விவேக் அண்ட் நேகா அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? Table number table number thirty sir. Okay, thank you.
<laughs> என்ன பார்க்க வந்தவர் இல்ல, நானும் உன்னை பார்க்க வந்த உன் லைஃப் பார்ட்னர் அப்படின்னு நினைச்சிட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவர் வந்துருவாரு. ம் சரி ஓகே. மிஸ்டர் ராஜ், நீங்க என்ன ஒரு பெரிய செவன் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போவீங்கன்னு நினைச்சேன். பட் ஓகே, உங்களுக்காக வேணா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் Raj. Sir water?
No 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 thanks. உங்ககிட்ட ஃபாரின் பிராண்ட் வாட்டர் எதுவும் இருக்கா? எனக்கு இந்த மாதிரி கிளாஸ்ல குடிச்சு பழக்கம் இல்லை. அண்ட் இந்த பேக்கேஜ் வர்றதெல்லாம் ஹைஜீனிக்கா இருக்குமா எனக்கு தெரியல. ஸோ அதனால do you have any foreign brands?
No sir, sorry, நம்ம கிட்ட இந்தியன் பிராண்ட்ஸ் மட்டும் தான் சார் இருக்கு.
Oh okay, சரி okay, that's not a problem. ஆனா தண்ணியை நல்லா சூடு பண்ணி எனக்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ், because hygiene ரொம்ப முக்கியம் இல்ல.
Okay sir.
அப்படியே மேம்க்கு மினரல் வாட்டர் கொடுத்துருங்க.
Okay sir.
I'm so sorry. Actually எனக்கு எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப க்ளீனாக இருக்கிறதா பிடிக்கும். ஹைஜீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல, அதனால தான் இப்படி. You don't mind it.
Okay okay, I can understand. நீங்க எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், உங்களை நம்பி இந்தியால அண்ட் ஃபாரின்ல எவ்வளோ பிஸ்னஸ்ல ரன் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு போய் ஃபீவர் காஃப் அந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு நாள் படுத்துட்டீங்கன்னா அதெல்லாம் தப்பு தானே. நீங்க எப்படி இருக்கிறதுல எனக்கு கம்ப்ளீட்டாக ஆல் ரைட் தான். ஆக்சுவலி ஹைஜீன் ரொம்ப முக்கியம் தானே.
What is this யார்? உங்களோட ஹோட்டல்ல கிளாஸஸ் கூட க்ளீனா வச்சிருக்க மாட்டீங்களா? இது என்ன ஒரே டர்ட்டியா இருக்கு.
சாரி சார், நானே இப்போ க்ளீன் பண்ணி தரேன் sir. I am really sorry. எப்பயுமே நீட்டாக தான் சார் மெயின்டைன் பண்ணுவோம். ஏதோ லைட்டான டஸ்ட் இருக்கும் போல.
வாட், இது உங்களுக்கு லைட்டான டெஸ்டா?
Sorry sir, really sorry sir. கொடுங்க சார், நானே க்ளீன் பண்ணி தரேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், நானே க்ளீன் பண்ணிக்கிறேன். No issues.
என்ன இந்த ஆளு, அந்த கிளாஸ் லைட்டாக தான் டர்ட்டியாக இருக்கு, அதுக்கு போய் ஓவரா ரியாக்ட் பண்றான். இவன் கண்ணுக்கு மட்டும் ஏதோ சூப்பர் விஷன்ல வந்துட்டு டர்ட்லாம் தெரியுது போல. நமக்கு அந்த கிளாஸ்ல அவ்வளோன்னு டர்ட்லாம் தெரியவே இல்லை. இவனுக்கு மட்டும் எப்படி தெரியுது? ஒருவேளை மைக்ரோஸ்கோப்ல ஜூம் பண்ணி பாப்பானோ டர்ட் இருக்கா இல்லையான்னு. ரொம்ப டூ மச்சா இருக்கே. ஒருவேளை இவன் இப்படிலாம் இருக்கிறனால தான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனா இருக்கிறானா? இருந்தாலும் ஹைஜீன்ன்ற பேர்ல இவன் பண்றது கொஞ்சம் ஓவரா தெரியல.